Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. எத்தனையோ தர நம்ம சில வாழ்க்கையின் பிரச்சனைகளை சந்திக்கும்போது தோய்ந்து போயிடுவோம். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, நம்மளால் முடியலையேன்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலேயே வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நம்மளால் கடக்க முடியாத நிலை அல்ல, கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஏன் நம்மளால் அதை கடக்க முடியாமல் திண்டாடுறோம்? ஒரே விஷயந்தான், நம்மளோட சிந்தனை ஒரு வழியில் மட்டும்தான் போவோம். சின்ன வயசுலேருந்து இது இப்படி அது அப்படின்னு சொல்லி கொடுத்து பழக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. அதுதான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு பிரச்சனை வந்தாலும் அப்படி தான் நம்ம சிந்திப்போம். இது வேறு என்ன பண்ண முடியும்னு நம்மளுக்கு தெரியாத காரணத்தினால்தான் இந்த சிக்கல் உண்டாகுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மாற்றி யோசி. எப்படி மாற்றி யோசிக்கிறது? எனக்கு இப்படி தானே யோசிக்க தெரியும்னு நீங்கள் கேட்பீங்க. எப்படி மாற்றி யோசிக்கிறதுனா, நம்மளுக்கு நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்க, இல்லை பெரியவங்க இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணலான்னா, அப்பா இந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்வார், என்னோட அண்ணன் எப்படி எதிர்கொள்வாங்க, என்னோடய பாஸ் எப்படி இதை எதிர்கொள்வாங்க, இந்த மாதிரி நம்ம சிந்திக்கும்போது நம்மளோட எண்ணங்கள் மாறும், நம்மளோட சிந்தனை ஆற்றல் மாறும். அப்போது நம்ம பழக்கப்பட்ட முறையிலிருந்து வேறு ஒரு முறையில் அந்த சிந்தனை ஓடத் தொடங்கிடும். அந்த சிந்தனை அப்படி ஓடத் தொடங்குனா கண்டிப்பாக என்ன நடக்கும்? வேறு ஒரு தீர்வு நமக்கு புரிய வரும். நம்ம அடிக்கடி சிக்கிக்கிற முக்கியமான இடம் எப்படின்னா, நம்ம இப்படி தான் இப்படி தான் இப்படி தான்னு நம்ம யோசிப்போம். அதையே விட்டுட்டு வேறு யாருக்கிட்டையாவது இப்போது நம்ம சிந்திச்சு ஒன்றுமே வேலைக்கு ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்ககிட்ட பேசலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு வேறு நிலையில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம பகிர்ந்துக்கலாம். எனக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க வேறு ஏதாவது நம்மளோட யோசனைக்கு எட்டாத ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு ஒரு தீர்வாக அமையும். ஆனால் இது எல்லாத்துக்கும் என்ன நம்மளுக்கு தேவை தெரியுங்களா? திறந்த மனப்பான்மை. நமக்குள்ளார நான் பெரிய ஆள், அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க என்னை சிறுமியாக நினைப்பாங்க, இதெல்லாம் ஓடுறது ரொம்ப சகஜம். அந்த மாதிரி நம்ம இருந்தோமானா பிரச்சனை தான் மிஞ்சுமே தவிர தீர்வு வராது. அதனால் மாற்றி யோசிக்கிறதுக்கு நமக்கு தேவை இன்னொரு கண்ணோட்டம். இப்படி பார்த்தோம், முடியல, இன்னொரு வாட்டத்தில் பார்ப்போம், இல்லை வேறொரு வாட்டத்தில் திரும்பி பார்ப்போம். ஒரே விஷயத்த ஒரு 4 பகுதியிலேருந்து பார்த்தோம்னா நிச்சயமாக தீர்வு கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் வரும். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். மேலோங்குவதற்கு மாற்றி யோசிங்க. நன்றி.